Thiruvarutpa உரைநடை பகுதியில் ஆ என்ற எழுத்துல அந்த ஆ சுழியிலிருந்து அந்த சுழியிலிருந்து வளைவு கோடு, படுக்கை கோடு, நேர்கோடு, அதாவது ஒன்றிலிருந்து பன்னிரெண்டு வரை. அதற்குரிய விளக்கம் வள்ளலார் ஐயா கூறியது கேட்டு அப்பா அதிசயத்து போய் இதை மற்றவர்கள் அறிய நான் கூறுகின்றேன். ஒன்று, அதாவது அந்த ஆ சுழி தொடங்கும் இடத்தில் ஒன்று விந்து பெரிய வெளிச்சம், சூரிய வெளிச்சம். இரண்டு நாதம் பெரிய நாதம். மூன்று பரவிந்து அதில் பாதி வெளிச்சம் சந்திர வெளிச்சம். நான்கு பரநாதம் நாதம். ஐந்து அபரவிந்து வெளிச்சம் நட்சத்திர ஒளி. ஆறு அபரநாதம் நாதம். ஏழு கிராந்தம் அருகிய வெளிச்சம் மின்னல் ஒளி. எட்டு அதிகிராந்தம் சப்தம். ஒன்பது வாம சக்தி. பத்து ஜேஷ்ட சக்தி. பதினொன்று ரௌத்திர சக்தி. பனிரெண்டு காளி சக்தி. திருச்சிற்றம்பலம்.